தீமேலே தினந்தோறும் நான் தானே கிடக்கிறண்டி. பூ போல தடம் பார்த்து நான் தேம்பி நடக்கிறண்டி. பூவரச மரத்தை பார்த்தா உன் பேரை செதுக்கு வேண்டி. பூவே நான் உன்னாலத்தான் சாதி சனம் ஒதுக்குறண்டி. பூவரச மரத்தை பார்த்தா உன் பேரை செதுக்குறண்டி. பூவே நான் உன்னாலத்தான் சாதி சனம் ஒதுக்குறண்டி. என் பேரு என்னான்னு தான் தெரியாம போச்சுதடி. உன் பேரு மனசெல்லாம் ஊர் கோலம் போடுதடி. ரோட்டோரம்.